வயிறும் மனமும் சிறப்பு குழந்தைகளுக்கான மறைபட்ட இணைப்பு. சிறப்பு குழந்தைகள் ஏன் ஒரே நேரத்தில் மனப்பதட்டத்தையும் வயிற்றுப் பிரச்சனைகளையும் அனுபவிக்கிறார்கள்? அதைச் சொல்வது வயிறுதான். வயிறும் மூளையும் வாகஸ் நரம்பு வழியாக தகவல் பகிர்கின்றன. வயிறு அமைதியாக இருந்தால் மனமும் அமைதியாக இருக்கும். அவர்கள் உணவிற்கும் உணர்வுகளுக்கும் இடையில் ஒரு வலுவான தொடர்பு உள்ளது. வயிறு பாதிக்கப்பட்டால் மூளையும் பதட்டமடைகிறது. செரோட்டோனின் ஹார்மோனில் தொண்ணூறு சதவீதம் வயிற்றிலேயே உருவாகிறது. வயிறு ஆரோக்கியமின்றி மன அமைதி சாத்தியமில்லை. அன்புடன் தயாரிக்கப்படும் உணவு மருந்தை விட பலமாகும். சிறிய மாற்றமே பெரிய மாற்றத்தை தரும். மாற்றம் உணவில்தான், அமைதியும் அங்கிருந்துதான். வயிற்றை நலமாக வைத்தால் மனமும் மகிழ்ச்சியாகும். ஒரு உணர்வு பூர்வமான குழந்தைக்குள் ஒரு உதவி கோரும் வயிறு இருக்கிறது. கேளுங்கள், நலமளியுங்கள், நேசியுங்கள். ஒவ்வொரு சிறப்பு குழந்தையிலும் கேட்கப்பட வேண்டிய ஒரு கதை இருக்கிறது. நலமாவதற்காக காத்திருக்கும் வயிறும் மன அமைதிக்குமான உணவுகள் பற்றி விரிவாக பேச அடுத்த வீடியோவில் நாமும் சந்திப்போம். அன்புடன் JESMI.